ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் 5 ஸ்டார் ஹோட்டல்கள் வந்தாலும் கூட நம்ம தெருவோர கடைகளுக்கு அவை எப்போதும் ஈடாகாது. இன்று 5 ஸ்டார் ஹோட்டல்கள் வைத்திருக்கும் பலரும் தங்கள் பயணத்தை சாலையோர கடைகளில் இருந்து தான் ஆரம்பித்து இருப்பார்கள். பலரும் குறைந்த விலையில் நல்ல டேஸ்டான உணவை கொடுப்பதே இதற்கு காரணமாகும். ஆனால் சாலையோர கடைகளில் சிலர் மிக மோசமான முறையிலும் உணவை தயாரித்து விற்கிறார்கள். இதற்கிடையே அப்படி ஒரு ஷாக் சம்பவம் தான் தெலுங்கானா மாநிலத்தில் நடந்துள்ளது. அங்குள்ள வாராங்கலில் ஐஸ்கிரீம் விற்பனையாளர் ஒருவர் சிறுநீர் மற்றும் தனது விந்தணுக்களை கலந்து ஐஸ்கிரீமை விற்றுள்ளார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் பகீர் கிளப்பியுள்ளது. கோடை காலம் என்றாலே ஐஸ்கிரீம் தேவையும் விற்பனையும் அதிகரித்து விடுகிறது. பல இடங்களில் வெப்பத்தை தணிக்க பொதுமக்கள் ஐஸ்கிரீம்களை தான் அதிகம் சாப்பிடுகிறார்கள். ஆனால் சிலர் மிக மோசமான சம்பவங்களிலும் ஈடுபடுகிறார்கள். நாம் எடுத்துக்கொள்ளவே கூடாத ஆசிட் மற்றும் தரமற்ற பொருட்களால் செய்யப்பட்ட ஐஸ்கிரீம்களை கூட அவர்கள் விற்பனை செய்கிறார்கள். இதனால் பல்வேறு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுகிறது. ஆனால் தெலுங்கானா மாநிலம் வாரங்கல் மாவட்டத்தில் நடந்த சம்பவம் முகம் சுளிக்க வைப்பதாக இருக்கிறது. இது மற்ற சம்பவங்களை எல்லாம் தூக்கி சாப்பிடுவதாக இருக்கிறது. வாரங்கல் மாவட்டம் நெகொண்டா பகுதியில் பாலாஜி என்ற ஐஸ்கிரீம் கடையில் தான் இந்த ஷாக் சம்பவம் நடந்துள்ளது. அங்கே ஃபலூடா ஐஸ்கிரீம் விற்கும்போது கடைக்காரர் தனது சிறுநீர் மற்றும் விந்தணுக்களை அதில் மிக்ஸ் செய்து விற்பனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி பகீர் கிளப்புவதாக இருக்கிறது. அதில் ஐஸ்கிரீம் கடைக்காரர் சுய இன்பத்தில் ஈடுபட்டு அதன் பிறகு தனது விந்தணுக்களை ஃபலூடாவில் கலக்கிய அதிர்ச்சி வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவிய நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் கவனத்திற்கும் இது சென்றுள்ளது. இதையடுத்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் போலீசாரும் அந்த ஐஸ்கிரீம் கடைக்கு வந்துள்ளனர். இதுபோல் அசுத்தமான ஐஸ்கிரீம்களை பலர் உற்பத்தி செய்து விற்பனை செய்வதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவர்கள் மீது அதிகாரிகள் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் சம்பந்தப்பட்ட நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் அவர் எங்கே ஐஸ்கிரீம்களை வாங்கினாரோ அங்கே சென்றும் அதிகாரிகள் சோதனை செய்துள்ளனர். அங்கே வைக்கப்பட்டிருந்த பல சாலட்டுகளை பரிசோதித்த அதிகாரிகள் அது கெட்டுப்போய் இருந்ததால் அவற்றை அப்புறப்படுத்தினர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து சாலையோரம் உணவு விற்போருக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உணவு தயாரிக்கும் முறையில் தூய்மையை பேண வேண்டும் என்றும் சுகாதார செயல்முறைகளை கடைபிடிக்க தவறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளனர்.